அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். நாள் மற்றும் நேரம் பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நள்ளிரவு பன்னிரண்டு மணி தமிழ்நாள் குரோதி வருடம் மாசி ஆறாம் தேதி இன்று உத்தராயணம். கிழமை செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சஷ்டி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை எட்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை மற்றும் மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் மாலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை மற்றும் இரவு ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் இரவு எட்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் வரை. குளிகை நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால் லக்னம் கும்ப லக்னம். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள்.
சூரிய மறைவு மாலை ஆறு மணி. கரணம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை ஒன்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை நான்கு மணி ஆறு நிமிடங்கள் வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் வரை சித்திரை, பின்பு சுவாதி. யோகம் நாமயோகம் இன்று காலை எட்டு மணி பத்து நிமிடங்கள் வரை கண்டம், பின்பு விருத்தி. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்தயோகம். கரணம் இன்று அதிகாலை நான்கு மணி ஆறு நிமிடங்கள் வரை தைதுலம், பின்பு மாலை ஐந்து மணி பத்து நிமிடங்கள் வரை கரசை, பின்பு வணிசை. சந்திராஷ்டமம் நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண். ஜீவன் இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தொன்று நிமிடங்கள் வரை உயிரற்றவை, பின்பு முழு வாழ்க்கை.
கன்னிராசி நேயர்களே, குடும்ப நலனில் அக்கறை கொள்ள வேண்டும். நல்ல செய்தி காதில் வந்து விழும். உறவினர்கள் வகையில் செலவினங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர்வு நிலை உண்டு. கன்னிராசி நீங்கள் அறியாமலேயே உங்களுக்குள் ஊட்டிக்கொள்ளும் குறிப்புகளுடன் உங்கள் வாழ்க்கையை ஒத்திசைக்கிறீர்கள். எனவே சில அதிர்வெண் இசையை கேளுங்கள். உங்களை அமைதியிலோ அல்லது இயற்கை ஒலிகளிலோ சூழ்ந்து கொள்ளுங்கள். உங்கள் இடத்தில் நீங்கள் பார்க்க விரும்புவதை மட்டும் வைத்திருங்கள். உங்கள் படுக்கைக்கு அடியில் உள்ள அந்த டிராயரை அகட்டி உங்கள் இடத்திற்குள் சில புதிய மற்றும் உற்சாகமூட்டும் உயிர் சக்தியை கொண்டு வாருங்கள். உங்களைச் சுற்றியுள்ள அனைத்தையும் அன்பால் இணைக்கவும். கடுமையையோ அல்லது அமைதியற்ற நினைவுகளையோ கொண்டுவரும் எதற்கும் உங்கள் வாழ்க்கையில் இனி இடமில்லை. சில நபர்களுடன் தற்காலிகமாக துண்டித்துக் கொள்வதை குறிக்கும் என்றாலும் அதை தானம் செய்ய அல்லது ஆசீர்வாதங்களுடன் தூக்கி எறிய தைரியத்தை சேகரிக்கவும்.
இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் பாராட்டப்படும். கூட்டு முயற்சிகள் சிறந்த முடிவுகளை தரும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவது மன அமைதியை தரும். ஒரு பழைய நண்பரை சந்திக்கவோ அல்லது தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்பை பெறுவீர்கள். இது நினைவுகளை புதுப்பிக்கும். ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். சிறிய விஷயங்களில் கவனம் செலுத்தினால் பெரிய வெற்றிகளை அடையலாம். பிறருக்கு எதிராக கெட்ட சிந்தனை இருந்தால் மனதில் டென்ஷன் ஏற்படும். இவை வாழ்வை வீணடிக்கும், திறமையை அழிக்கும் என்பதால் இதுபோன்ற சிந்தனைகளை விட்டொழித்து விடுங்கள். இருப்பிடத்துக்கான முதலீடு லாபகரமாக இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் வந்து மாலை நேரத்தை அற்புதமானதாக ஆக்குவார்கள். திடீரென ரொமான்டிக் அனுபவம் உங்கள் உற்சாகத்தை அதிகரிக்கும். உங்கள் தொழில் வளத்தை மேம்படுத்த தொழில் திறமையை பயன்படுத்துங்கள். உங்கள் துறையில் வரம்பில்லாத வெற்றியை பெறப்போகிறீர்கள். உங்கள் கை ஓங்க எல்லா திறமைகளையும் பயன்படுத்துங்கள். சரியான நேரத்தில் வேலையை அமைத்துக் கொள்வதும் சீக்கிரம் வீட்டிற்கு செல்வதும் இன்று உங்களுக்கு நல்லது. இது உங்கள் குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியை தரும். மேலும் நீங்கள் புத்துணர்ச்சியையும் பெறுவீர்கள். உங்கள் துணையுடனான இன்ப உரையாடல் மூலம் நீங்கள் ஒருவரை எவ்வளவு நேசிக்கிறீர்கள் என இன்று தெரிந்து கொள்வீர்கள். சரியான பராமரிப்பு, பராமரிப்பு, பரிபூரணம், அன்பு, பொறுப்பு, மேற்பார்வை, மென்மையான, பணிவான மற்றும் ஊக்கம் ஆகியவை கன்னிராசிக்காரர்களுக்கு சிறந்த பொருத்தமான குணங்கள். அவர்கள் வேலை உட்பட பல அம்சங்களில் மிகவும் உணர்திறன், அமைதியான மற்றும் அடக்கமானவர்கள் மற்றும் சரியான விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பின்பற்றுவதற்கான அடிப்படை அல்லது பாரம்பரிய மதிப்புகளை நம்புகிறார்கள். தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அவர்களின் கர்மா எப்போதும் எதிர்பார்க்கப்படும் இலக்குகளை நோக்கிச் செயல்படும். தேவைப்படுபவர்களுக்கு உதவுங்கள். எந்த சூழ்நிலையிலும் முழு அதிகாரத்தை காட்டமாட்டார்கள். அவர்கள் இயற்கையில் அடக்கமானவர்களாக இருந்தாலும் சட்டத்தின் எந்த மட்டத்திலும் உத்தரவுகளை நிறைவேற்றுவது அவர்களுக்கு தெரியும். பல கன்னி ராசிக்காரர்கள் பொருளாதார நிபுணர்கள், வணிக சட்டமியற்றுபவர்கள், நிதி நிறுவனத் தலைவர்கள், தயாரிப்பாளர்கள், அமைச்சர்கள், நீதிபதிகள், தலைவர்கள் மற்றும் ஆட்சியாளர்களாக மாறலாம். புதன் ஜாதகத்தில் சூரியனுடன் வலுவாக இருந்தால் அவர்கள் அரசாங்க துறைகளை வழிநடத்த தயாராக உள்ளனர். கன்னிராசியில் பெண்களும் தாய்மார்களும் சமமாக சக்தி பெற்றவர்கள். நல்ல ஆரோக்கியமும் சரியான கவனிப்பும் அவர்களை எண்பத்தைந்து ஆண்டுகள் வரை வாழ வைக்கும். சூழ்நிலை சார்ந்த முடிவுகள் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் பொருத்தமானவை. இவர்களைப் போல யாரும் தங்கள் குடும்பத்தை பராமரிக்க முடியாது. அவர்களின் குழந்தைகள் பக்தியுள்ளவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களை தங்களைப் போலவே சரியானவர்களாக மாற்ற செய்ய வேண்டிய எந்த வேலையையும் மேற்கோள் காட்டுவதற்கு இயற்கையான பழமொழிகளை பேசுகிறார்கள்.
எதிர்பார்த்தபடி அல்லது வழக்கமான செயலாக முடிக்கப்பட்ட அனைத்தையும் பட்டியலிடவோ அல்லது எழுதவோ முடியும். பெரும்பாலான கன்னி ராசிக்காரர்களுக்கு உயிர்வாழும் பொருத்தங்களை அவர்கள் நன்றாக வைத்திருக்கிறார்கள். எந்தவொரு சீரற்ற அல்லது வித்தியாசமான சூழ்நிலைகளையும் தாங்கி அமைதியான மனதுடனும் ஞானத்துடனும் சிறப்பாக தீர்க்க முடியும். அவர்களின் கல்வி பின்னணி எப்போதாவது குறைவாக இருந்தாலும் புத்திசாலித்தனம் அனைவருக்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது. மகிழ்ச்சியுடன் வாழ்வது மற்றொரு நல்ல இயல்பு. சரியான நேரத்தில் ஆதரவை இந்த மக்களால் மட்டுமே எந்த விலையிலும் வழங்க முடியும். ஆனால் மறுபுறம் சிலர் சிக்கலில் சிக்க மற்றவர்களின் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். பொதுவாக தவிர்க்கலாம். அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, மஞ்சள் மற்றும் வெள்ளை. கற்கள் மரகதம், சிவப்பு பவளம் மற்றும் மஞ்சள் சபையர் மற்றும் எண்கள் மூன்று, ஐந்து மற்றும் ஆறு. பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் பத்து. அதிர்ஷ்ட நிறம் பிங்க். பிரபஞ்ச குறிப்பு: வாழ்க்கையை வேறு ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க ஒரு புதிய வாய்ப்பை உங்களுக்கு வழங்குவதன் மூலம் தெளிவை ஏற்படுத்துங்கள். இப்போது சனி பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். கன்னி உத்திரம், நல்ல நேரம் வந்தாச்சு. ஆத்மகாரகன் என்று கூறப்படும் சூரிய பகவான் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனே ராசிநாதனாகவும், இரண்டு, மூன்று, நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வித்யாகாரகனான புதன் ராசிநாதனாகவும் உள்ளனர். உங்கள் நட்சத்திரநாதனுக்கு சனி பகையானவர் என்றாலும் அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை வழங்கிடக் கூடியவராகிறார். உத்திரம் முதலாம் பாதத்தினருக்கு சனி சப்தம ஸ்தானத்திலும், இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு ஆறாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார். இதனால் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் அலைச்சலையும், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலையையும், பொருளாதாரத்தில் தடைகளையும், உடல்நலனில் சங்கடங்களையும் வழங்குவார். இரண்டு, மூன்று, நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன்களை வழங்குவார். இக்காலம் பிரபல யோக காலமாக இருக்கும். பல நன்மைகள் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி ஏற்படும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். எதிர்ப்பு இல்லாமல் போகும். எதிரிகளை அடக்கி வெற்றி பெற முடியும். அபார ஆற்றல் உண்டாகும். அதிர்ஷ்ட காலம் சதயம் நட்சத்திரத்தில் சனிபகவான் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலும், நவ நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும், அஸ்தமன வக்கிர காலங்களிலும் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் நன்மையான பலன்களை வழங்குவார். சங்கடங்கள் விலகும், நெருக்கடிகள் இல்லாமல் போகும், முயற்சி வெற்றியாகும். இரண்டு, மூன்று, நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இக்காலம் முழுமையும் யோகத்தை வழங்குவார். நினைத்ததை வெற்றி பெறும் நிலையை உண்டாக்குவார். செல்வாக்கை உயர்த்துவார். வழக்குகளில் சாதகமான நிலையை ஏற்படுத்துவார்.
ராகு கேது சஞ்சாரம் ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் வாழ்வில் தடுமாற்றம் ஏற்படும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் முதலாம் பாதத்தினருக்கு மனதில் குழப்பம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போகும். குடும்பத்தில் பிரச்சனை அதிகரிக்கும். நட்புகளும் உங்களை விட்டு விலகிச் செல்வர். இரண்டு, மூன்று, நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இக்காலம் யோக காலமாக இருக்கும். இதுவரை இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். அந்தஸ்து உயரும். வழக்குகளில் வெற்றி ஏற்படும். உடலில் இருந்த பாதிப்புகள் விலகும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். குரு சஞ்சாரம் ஏப் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை முதலாம் பாதத்தினருக்கு பாக்யஸ்தானத்திலும், இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு அஷ்டமஸ்தானத்திலும், மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை முதலாம் பாதத்தினருக்கு ஜீவனஸ்தானத்திலும், இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு பாக்யஸ்தானத்திலும், மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் முதலாம் பாதத்தினருக்கு லாபஸ்தானத்திலும், இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு ஜீவனஸ்தானத்திலும் குருபகவான் சஞ்சரிப்பார். முதலாம் பாதத்தினருக்கு ஏப் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார். செல்வாக்கை அதிகரிப்பார். பணம், பதவி, பட்டம் என்ற நிலையுடன் உங்களை வெளி உலகத்திற்கு அறிமுகம் செய்வார்.
இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலத்தில் யோகமான பலன்களை வழங்குவார். அதிர்ஷ்டகரமான நிலையை உருவாக்குவார். சங்கடங்களை எல்லாம் நீக்குவதோடு பொன் பொருள் செல்வாக்கு என்று உங்கள் வாழ்க்கையை வளமாக்குவார். மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் முதலாம் பாதத்தினருக்கு யோகத்தை அதிகரிப்பார். குடும்பம், தொழில், உத்தியோகம் என அனைத்திலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார். பணவரவை அதிகரிப்பார். எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார்.
பொதுப்பலன் இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் முதலாம் பாதத்தினருக்கு குருபகவானின் சஞ்சாரமும், இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு சனி பகவானின் சஞ்சாரமும் மிகப்பெரிய யோகத்தை வழங்கும். இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். பொருளாதார நிலை உயரும். அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகள், கலைஞர்கள் செல்வாக்கு உயரும். எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ளும் காலமாக இருக்கும். தொழில் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கூட்டுத் தொழிலில் விலகி போன பங்குதாரர்கள் மீண்டும் இணைவார்கள். ஏற்றுமதி இறக்குமதி, பங்கு வர்த்தகம், ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், மெடிக்கல், மருத்துவம், பப்ளிகேஷன்ஸ், யூடியூப், சினிமா, விவசாயம், டிரான்ஸ்போர்ட், வழக்கறிஞர், மருத்துவர் தொழில்களில் லாபம் அதிகரிக்கும்.
பணியாளர்கள் பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த சங்கடங்கள் விலகும். உங்கள் திறமை இனி மதிக்கப்படும். ஊதிய உயர்வு உண்டாகும். வேலையில் பொறுப்பும் உயரும். வேலைப்பளு அதிகரிக்கும் என்றாலும் அதன் காரணமாக தனி மரியாதை ஏற்படும். அரசு ஊழியர்கள் சிலருக்கு விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். உடலில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். உறவினர்கள் மதிக்கும் நிலை உண்டாகும். பகைவர்களும் உங்களை தேடி வருவார்கள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். இக்காலத்தில் மனதில் வேறு சிந்தனைகள் வேண்டாம். கல்வி படிப்பில் கவனம் அதிகரிக்கும். ஆசிரியர்கள் ஆலோசனையால் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மருத்துவம், பொருளியல் துறை மாணவர்கள் வளர்ச்சி காண்பர். எதிர்பார்ப்பு நிறைவேறும். சிலருக்கு வெளிநாட்டிற்கு சென்று கல்வி பயில வாய்ப்பு உண்டாகும். உடல்நிலை இதுவரை இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தொற்று, பரம்பரை நோய் போன்றவற்றால் அவதிப்பட்டு வந்த நிலை மாறும். இதுவரை சிகிச்சை பெற்று வந்தவர்கள் இனி நோயின் தன்மையறிந்து சிகிச்சை பெற்று குணமடைவர். குடும்பம் தொடர்ந்து வந்த நெருக்கடியிலிருந்து மீள்வீர்கள். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் முடிவிற்கு வரும். பணத்தட்டுப்பாடு விலகும். பரிகாரம்: சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தானம் செய்து தீபமேற்ற நன்மை அதிகரிக்கும். அஸ்தம். செல்வாக்கு உயரும் மனக்காரகன் என கூறப்படும் சந்திர பகவான் வித்யாகாரகனான புதனின் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு டிச புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார் சனி பகவான். கோச்சார ரீதியாக ஒவ்வொரு கிரகமும் அவர்கள் எந்த இடத்தில் சஞ்சரிக்கிறார்களோ அந்த இடத்திற்குரிய பலன்களை வழங்கிடக் கூடியவர்கள் ஆகிறார்கள். இதில் சனி பகவான் ஒவ்வொருவரின் கர்ம வினைக்கேற்ப பலன்களை அளந்து வழங்கக் கூடியவர். சனி பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது உங்கள் ஆற்றலை அதிகரிக்க வைப்பார். எடுத்த காரியங்களில் எல்லாம் வெற்றியை உண்டாக்குவார். எதிரிகளை இருக்கும் இடம் தெரியாமல் ஓட வைப்பார். கடந்த காலத்தில் இருந்த சங்கடங்களையெல்லாம் விலக்கி வைத்து பொருளாதாரத்தில் உயர்வையும் காரியத்தில் அனுகூலத்தையும் தொழிலில் வளர்ச்சியையும் வழங்குவார். ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தையும் வழக்குகளில் வெற்றிகளையும் ஏற்படுத்துவார். அதிர்ஷ்ட காலம் அவிட்டம் நட்சத்திரத்தில் சனி பகவான் திச இருபது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று பி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை சஞ்சரிக்கும் காலத்திலும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் நவ பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தாறு காலத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். இக்காலத்தில் அதிகபட்சமான லாபத்தை அடைய முடியும். உங்கள் கௌரவம், செல்வாக்கு, அந்தஸ்து யாவும் அதிகரிக்கும்.
ராகு கேது சஞ்சாரம் ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் மனதில் குழப்பம் அதிகரிக்கும். முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படும். நட்புகளால் சங்கடங்களை சந்திக்க வேண்டி வரும். வாழ்க்கை துணையுடன் பிரச்சனைகள் தோன்றும். ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் அதுவரை இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். வழக்குகளில் சாதகம் தோன்றும். உடல்நிலை சீராகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். குரு சஞ்சாரம் ஏப் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் சங்கடங்கள் அதிகரிக்கும். பொருளாதார நெருக்கடி உண்டாகும். நினைத்ததை நடத்திக் கொள்ள முடியாமல் போகும். மனதில் ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் பாக்யஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் தோன்றும். செல்வாக்கு உயரும். பட்டம் பதவி என்ற உங்கள் ஆசை நிறைவேறும். சமூகத்தில் அந்தஸ்து அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடந்தேறும். மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பத்தாம் வீட்டில் சஞ்சரிக்கும் குருவால் செய்து வரும் தொழிலில் நெருக்கடிகளும் பார்த்து வரும் உத்தியோகத்தில் பிரச்சினைகளும் தோன்றும். மனதில் சங்கடங்கள் அதிகரிக்கும். வருமானத்தில் தடைகள் உண்டாகும். பொதுப்பலன் சனிபகவான் உங்கள் ஆறாம் அதிபதி என்பதால் இக்காலத்தில் உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். கடந்த கால சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து செல்வாக்கு உயரும். தொழில் தொழிலில் இருந்த சங்கடம் விலகும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பத்திர எழுத்தர்கள், கலைஞர்கள், ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம், வெள்ளி, ஜவுளி, வழக்கறிஞர் தொழில் மேன்மையாகும். பணியாளர்கள் அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செல்வாக்கு உயரும். பிரச்சினைகள் தீரும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு அதிகரிக்கும். தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுபவர் விருப்பம் நிறைவேறும். ஊதியம் உயரும். பொறுப்பு அதிகரிக்கும். பெண்கள் வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சினைகள் தீரும். உடல் நிலையில் உண்டான சங்கடம் நீங்கும். அலுவலக பணியில் பதவி உயர்வு ஏற்படும். மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் குரு பார்வை உண்டாவதால் திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். புதிய நபர்களிடம் ஏப்ரல் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையெனில் குடும்பத்தில் குழப்பம் தோன்றும்.
கல்வி மனக்காரகனும் வித்யாகாரகனும் உங்களை வழிநடத்துவதால் கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆசிரியர்கள் ஆலோசனையை ஏற்று செயல்படுவீர்கள். பொதுத் தேர்வில் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவதால் எதிர்பார்த்த மதிப்பெண் பெற முடியும். உடல்நிலை ஆறாம் இட சனியால் உடல் நிலையில் இருந்த சங்கடம் விலகும். இதுவரை உங்களை அச்சுறுத்தி வந்த நோய்கள் மருத்துவத்திற்கு கட்டுப்படும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் தீரும். பரம்பரை நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பம் வருமானம் அதிகரிப்பால் குடும்பத்திலிருந்த சங்கடங்கள் விலகும். சொத்து மீதிருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாவதால் உங்கள் நிலை உயரும். ஒரு சிலர் புதிய வீடு கட்டி அதில் குடியேறுவீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தம்பதிகள் ஒற்றுமையுடன் செயல்பட்டு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கை உயர்த்திக் கொள்வீர்கள். பரிகாரம்: விநாயகருக்கு அருகம்புல், துர்க்கைக்கு குங்குமம் சாத்தி வழிபட வளம் உண்டாகும். சித்திரை நெருக்கடி விலகும். சகோதரகாரனான செவ்வாயின் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வித்யாகாரகனான புதன் ராசிநாதனாகவும், மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு களத்திரக்காரகனான சுக்கிரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். சனி பகவானின் சஞ்சார காலத்தில் அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்கேற்ற பலன்களை அவரவரின் கர்ம வினைகளுக்கேற்ப வழங்கக்கூடியவராகிறார். சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்திலும் மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ஐந்தாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார். இதனால் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சமூகத்தில் செல்வாக்கையும் முயற்சிகளில் வெற்றிகளையும் பகைவர்களை வீழ்த்தும் வலிமையையும் பணவரவையும் நினைத்ததை நடத்தும் ஆற்றலையும் வழங்குவார். மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளையும் பூர்வீக சொத்துகளில் வம்பு வழக்குகளையும் பிள்ளைகளால் சில சங்கடங்களையும் பணவரவில் நெருக்கடிகளையும் உண்டாக்குவார். அதிர்ஷ்ட காலம் சதயம் நட்சத்திரத்தில் சனி சஞ்சரிக்கும் காலமான மார்ச் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலும் நவ நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும் சனி பகவான் தாரா பலத்தால் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் யோக பலன்களை வழங்குவார். முயற்சிகளில் வெற்றியை உண்டாக்குவார். சங்கடங்களை விரட்டுவார். ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு யோகம் போகத்தை அதிகரிப்பார். தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் தருவார். போட்டியாளர்களை எல்லாம் பின்வாங்க வைப்பார். வழக்குகளில் வெற்றியை உண்டாக்குவார். செயல்களை லாபமாக்குவார். மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அஸ்தமனம் வக்கிர காலங்களில் அதற்கு முன்பிருந்த சங்கடங்களை அகட்டி வைப்பார். நன்மைகளை அதிகரிப்பார். போராட்டமான நிலையிலிருந்து விடுதலை வழங்குவார். குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்க வைப்பார். ராகு கேது சஞ்சாரம் ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகள் உண்டாகும்.
குடும்பத்திற்குள் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். புதிய நட்புகளால் சிலர் அவமானத்திற்கு ஆளாக நேரும். பொருள் இழப்பும் உண்டாகும். ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு பிறகு இந்த நிலை மாறும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். ஆரோக்கியம் மேம்படும். இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நினைத்ததை சாதித்துக் கொள்ளும் நிலையும் புதிய முயற்சிகள் தொடங்கி அதில் வெற்றியடையும் வாய்ப்பையும் தருவார். ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு பிறகு பணவரவில் இருந்த தடைகள் விலகும். பணம் பல வழியிலும் வர ஆரம்பிக்கும். செல்வாக்கு உயரும். முயற்சிகள் யாவும் நிறைவேறும். பட்டம், பதவி, அந்தஸ்து என்ற கனவு நிறைவேறும். குரு சஞ்சாரம் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஏப் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை அஷ்டமஸ்தானத்திலும் மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை பாக்யஸ்தானத்திலும் மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜீவனஸ்தானத்திலும் குருபகவான் சஞ்சரிப்பார். பாக்யஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் யோகத்தை உண்டாக்குவார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய வீடு கட்டி குடியேற வைப்பார். அரசியல்வாதிகளின் செல்வாக்கை உயர்த்துவார். புதிய பதவி பொறுப்புகள் வந்து சேரும். அஷ்டம ஜீவனஸ்தான காலங்களில் நெருக்கடிகள் உண்டாகும். மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஏப் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை பார்வையின் மூலம் அதிகபட்ச யோகத்தை வழங்குவார். அந்தஸ்தையும் செல்வாக்கையும் உண்டாக்குவார். மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தோன்றும். பணம், பதவி, பட்டம், செல்வாக்கு என்று வாழ்வை வளமாக்குவார். பொதுப்பலன் இக்காலத்தில் உறுதியாக இருந்து நினைத்ததை சாதிப்பீர்கள். சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் எண்ணம் நிறைவேறும். செயல்களில் விவேகம் இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். தெய்வீக சிந்தனை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். தைரியமாக செயல்பட்டு வருவாயை அதிகரிப்பீர்கள். தொழில் தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீர்கள். போட்டியாளர்கள் விலகுவர். புதிய முதலீடு ஆதாயம் தரும். பங்குச்சந்தையில் லாபம் அதிகரிக்கும். அரசு வழியில் இருந்த தடைகள் விலகும். புதிய தொழிற்சாலை, தொழில் தொடங்க நினைத்தவர்களின் எண்ணம் நிறைவேறும். பணியாளர்கள் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். சக ஊழியர்களும் ஆதரவு புரிவர். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள் நிலை உயரும். முதலாளியின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். திறமை மதிக்கப்படும். ஊதியம் உயரும். பெண்கள் குடும்பத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். குலதெய்வ அருள் கிடைக்கும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். வாழ்க்கை துணை உங்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவர். குடும்பத்தை வழிநடத்திச் செல்வதில் பங்கு அதிகரிக்கும். சாமர்த்தியமாக செயல்பட்டு புதிய சொத்து வாங்குவீர்கள். பிள்ளைகள் நலனில் அக்கறை ஏற்படும். அவர்களின் கல்வி, வேலை, திருமணம் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துவீர்கள். மறைமுக எதிரிகள் காணாமல் போவர்.
கல்வி படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவதால் தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். ஒரு சிலர் கல்வியில் அலட்சியமாக இக்காலத்தில் இருப்பீர்கள். எதிர்காலத்தை நினைத்து ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்று செயல்படுவதால் தேர்வில் வெற்றி உண்டாகும். ஒரு சிலர் வெளிமாநிலம் வெளிநாடு என்று மேற்கல்விக்காக செல்வீர்கள். உடல்நிலை தொடர்ந்து இருந்து வந்த நோய்களிலிருந்து இக்காலத்தில் நிவாரணம் கிடைக்கும். பரம்பரை நோய், தொற்று நோய்களால் சங்கடம் உண்டாகும் என்றாலும் அவை மருத்துவ சிகிச்சையால் குணமாகும். பெரிய அளவில் பயமுறுத்திய நோய்கள் இக்காலத்தில் நவீன சிகிச்சையால் குறைய ஆரம்பிக்கும். நடைபயிற்சி, யோகா போன்றவற்றால் நோய்கள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். குடும்பம் பெரியோரின் ஆதரவு இக்காலத்தில் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாட்டில் சிலர் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்த்த வரவுகளால் சங்கடம் விலக ஆரம்பிக்கும். துணிந்து செயல்பட்டு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீர்கள். உங்கள் வசதிக்கேற்ப வீடு கட்டி அதில் குடியேறுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பிள்ளைகள் விருப்பப்படி அவர்களுடைய மேற்கல்விக்காக வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். பரிகாரம்: குலதெய்வ வழிபாட்டால் உங்கள் குறை தீரும், நன்மை அதிகரிக்கும்.